ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சிறு பையன் ஏழு வயது இருக்கும், டென்னிஸ் பேட்டை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு அவன் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். அவனிடம் ஏதாவது பேச வேண்டும் என்று நான் கேட்டேன். நீ கூட இந்த லான் டென்னிஸ் விளையாடுகிறாயா என்று கேட்கும்போது அவன் உடனே என்னை பார்த்து பதில் சொன்னான். ஆங்கிலத்தில் as if people should not aim for higher things என்று கேட்டான். சிறியவர்கள் பெரிய காரியங்களுக்கு முயற்சி செய்யக்கூடாதா? அவனுடைய நம்பிக்கை, அவன் கேட்ட விதம், அவனுடைய முகம் எனக்கே பயத்தை உண்டு பண்ணி. அவ்வளவு கான்ஃபிடென்டா நம்பிக்கையோடு அவன் என்னோடு பேசினான். என்னை எதிர்கேள்வி கேட்டான். ஆண்டவர் சொல்கிறார், இந்த உலகத்தில் மக்கள் தங்கள் எதிர்காலத்தை பற்றி எத்தனையோ கனவு காண்கிறார்கள், அதற்கேற்ப திட்டமிடுகிறார்கள். ஆன்மீக காரியங்களை பற்றி நீங்கள் எந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். பணத்தை எந்த பேங்க்ல போடணும், வட்டி வரும், ஒரு பிளாட் வாங்கி போடணும், வீடு கட்டணும், பின்னாடி உதவியா இருக்கும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கணும். இப்படி உலக காரியங்களை பற்றி பெரும்பாலோர் முன்மதியுள்ளவர்களாக, விவேகம் உள்ளவர்களாக நடந்து கொள்கிறார்கள். இந்த உலகம் சார்ந்தவற்றில் இவ்வளவு விவேகம் காண்பிக்கின்ற நீங்கள் ஏன் விண்ணை நோக்கிய உங்கள் பயணத்தில் ஒழுங்காக செயல்படக்கூடாது? விண்ணகத்தை மனத்தில் வைத்து நீங்கள் ஏன் வாழக்கூடாது என்று கேட்கிறார். சில நேரத்தில் இந்த பிள்ளைகள் ஸ்கூல்ல படிக்கிறத விட காலையில டியூஷன், சாயந்தரம் டியூஷன், எவ்வளவு அக்கறையா இருக்கிறாங்க. உலக கல்வியை கொடுப்பதில் பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெற்றோர் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். இதை பாருங்கள், ஆண்டவர் சொன்ன இந்த உவமை எல்லாரையும் உண்மையாகவே திகிலுறுவதாக, சுலபமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாததாக ஒரு உவமை கதையை ஆண்டவர் சொல்கிறாரே பாருங்கள். Parable of the unjust steward, நீதியற்ற கண்காணிப்பாளர் அல்லது அநீதியான கண்காணிப்பாளர். பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் இந்த காலத்தில் அக்கௌண்டன்ட் வச்சிருக்காங்க, ஸ்டீவர்ட். அந்த காலத்திலும் அப்படித்தான்.
தன்னுடைய பொருளாதாரத்தை பற்றி எந்தவித கவலையும் இல்லாமல் இருப்பதற்காக. அதே போல ஒரு பெரிய பணக்காரர் ஒரு கண்காணிப்பாளனை வைத்திருந்தார். அவனை பற்றி அவருக்கு செய்தி வருகிறது. He is wasting his master's goods. தலைவனுடைய சொத்தை எல்லாம் வீணாக விரயமாக்குறான் என்ற செய்தி தலைவனுடைய காதுக்கு எட்டுகிறது. உடனே அவன் அவனை அழைத்து, நான் வேலையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ண போறேன், இப்படியெல்லாம் அவனை பற்றி கேள்விப்படுகிறேனே. இவனுக்கு வந்து தனக்கு தானே பேசிக் கொள்கிறான். இந்த கண்காணிப்பாளன், இந்த ட்ரெஷரர் அல்லது கேஷியர் தனக்கு தானே பேசிக் கொள்கிறான். பாருங்கள், எனக்கு வந்து மண் வெட்ட வலிமை இல்லை, பிச்சை எடுக்கவும் வெக்கமா இருக்கு, என்ன செய்யறது, இந்த வேலை போச்சுன்னா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்னன்னா, இன்னும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் எனக்கு பதவி இருக்கும். இந்த பதவியில் இருக்கும் போதே இந்த பதவியை பயன்படுத்தி என்னுடைய தலைவர்கிட்ட கடன் வாங்கினவங்க கடனெல்லாம் குறைச்சிட்டா, அவங்களையே என்னுடைய தில்லுமுல்லில் ஈடுபடுத்தி கடனை குறைச்சிட்டா நிச்சயமா அவங்களாவது நம்மளை பார்த்துக்குவாங்க வெளியே போன பிறகு. பாருங்க. அதனால ஒருத்தனை கூப்பிடுறான், நீ எவ்வளவு என் தலைவர்கிட்ட கடன் பட்டிருக்க சொல்றான். எவ்வளவு? நூறு குடம் எண்ணெய்ன உடனே அதை வந்து மாற்றி ஐம்பதா எழுது, பாதி பாதியாக குறைச்சிட்டான். இன்னொருத்தவன் நூறு கலம் கோதுமைன்னு சொல்றான், அதை எண்பதா ஆக்கு, கொஞ்சம் தான் குறைச்சிட்டான். எதை எதை எப்படி குறைக்கணும்னு தெரியுது போல இருக்கு. முதல்ல ஐம்பது குறைச்சா, இப்ப இருபது குறைச்சான். இது வந்து அந்த தலைவனுக்கு தெரிகிறது. என்னன்னா, எவ்வளவு வழக்கமா என்ன ரொம்ப கோபம் வந்துடும். இவ்வளவு நாள் தான் என்னை ஏமாத்தினேன், என் சொத்தெல்லாம் நாசமாக்கினேன், போற நேரத்துல கூட சில பேர் செத்தாலும் கெடுப்பாங்கன்ற மாதிரி டிஸ்மிஸ் ஆகிற நேரத்திலேயே என்னை கெடுக்கிறியே, எனக்கு நாசம் விளைவிக்கிறாயே என்று கோபப்படுவதுதான் நியாயம். ஆண்டவர் சொன்ன இந்த வித்தியாசமான கதையை பாருங்கள். ஆண்டவர் திருடனா இருந்தாலும் கொஞ்சம் விவேகமான திருடனா இருக்கிறானே இவன் என்று அவன் பாராட்டப்பட்டானாம். பாருங்கள். இந்த கதையை சொல்லிவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விவேகமாக நடந்து கொள்ளுங்கள், உங்கள் ஆன்மாவை பாழாக்கி விடாதீர்கள். விண்ணை நோக்கிய உங்கள் பயணத்துல மனம் தளர்ந்து விடாதீர்கள்.
எப்படி நான் வாழ வேண்டும், நற்செய்தி படிப்பினை இல்லை என்பதற்கு திட்டமிடுங்கள். எப்படி அருள் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்பதை உறுதியாக இருங்கள். உலகம் சார்ந்த மக்கள் உலக காரியங்களிலே எவ்வளவு முன் யோசனையோடு இருக்கிறார்கள், விவேகமாக இருக்கிறார்கள், அறிவாளிகளாக இருக்கிறார்கள். இவன் உலக காரியத்திலே இப்படி செய்தான், தவறான முறைதான். இருந்தாலும் ஆண்டவர் அவனுடைய அநீதியை பாராட்டவில்லை. அவனுடைய முன் யோசனை, விவேகம், எதிர்காலத்துக்காக திட்டமிடுவது, டு என்ஷூர் his future, என்னுடைய எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கிறது. வேலை செய்ய முடியாது, பிச்சை எடுக்கவும் வெக்கமா இருக்கு. இவங்க வீட்டுக்கெல்லாம் போனா பரவாயில்ல, ஐம்பது குடம் எண்ணெயை எனக்கு எனாமா கொடுத்துட்டானே, இவன் கொஞ்ச நாளாவது பார்த்துக்க மாட்டானா, ஏதாவது காசு கொடுக்க மாட்டானா? இருபது கலம் கோதுமை, அவன் கொஞ்ச நாள் எனக்கு சாப்பிட சாப்பாடு போட மாட்டானா? மீண்டும் ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய பணத்தை வைத்து நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். சில பேர் பேச்சுக்கு சொல்லுவாங்க, காசு பணமா முக்கியம், உறவு தான் முக்கியம், சும்மா பேச்சில் தான் இருக்கும். நான் ஹோட்டலில் போகும்போது கூட சில பேர் பார்த்துருக்கேன், அவங்களே முன் வந்து பில்லு பே பண்ணுவாங்க, இந்த உறவு தான் முக்கியம் என்று. உண்மையாகவே அப்படி செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பொருட்களை வைத்து நீ இது நாள் வரை என்ன செய்திருக்கிறாய், என்ன சம்பாதித்திருக்கிறாய்? நண்பர்களை சம்பாதித்தாயா? அந்த திருடன் தன்னுடைய தலைவனுடைய பொருட்களை வைத்து நண்பரை சம்பாதித்தானே, இது நாள் வரை உன்னுடைய பணத்தை வைத்து உடைமைகளை வைத்து என்ன சம்பாதித்திருக்கிறாய்? இரண்டாவது கேள்வி பாருங்கள். இந்த லூக்கா நற்செய்தி ஏழைகளின் நற்செய்தி. லூக்கா நற்செய்தி பகிர்ந்து கொள்கிறவர்களின் நற்செய்தி. லூக்கா நற்செய்தி ஒரு விதத்திலே பணக்காரர்களை சாடுகின்ற நற்செய்தி. ஏனென்றால் பணக்காரர்கள் தங்களையே மையமாக வைத்து வாழும்போது. இந்த நற்செய்தியை நீங்கள் ஒரு முறை தொடர்ந்து வாசித்தால் தெரியும் எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கொடுங்கள், தாராளமாக உங்களுக்கு கொடுப்பார்கள். அமுக்கி குலுங்கி சரிந்து விழும்படி அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். இந்த பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் அந்த முட்டாள் எவ்வளோ திட்டமிட்டான், தன்னை மையமாக வைத்து அவன் திட்டமிட்டான் பாருங்கள். நான் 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 என்று சொல்லிக் கொண்டே இருந்தான். என்ன செய்வான்? என்னுடைய களஞ்சியத்தை அடிச்சுட்டு பெருசா கட்டுவேன், சேர்த்து வையன்னு சொல்லுவேன், நெஞ்சே உண்டு குடித்து இளைப்பாரு, நெடுநாளைக்கு வேண்டிய சொத்து எனக்கு இருக்கு. ஆண்டவர் சொன்னார், முட்டாள், இன்னைக்கே உன் உயிர் போக போகிறது. பாருங்கள் எப்படி. அதே போல கொஞ்ச நாள் முன்னாடி பதினான்காம் அதிகாரத்தில் நான் வாசிச்சோம். விருந்துக்கு அழைத்தா ஏழைகளை, அனாதைகளை, ஆதரவற்றவர்களை, நொண்டி முடமா இருப்பவர்களை, கண் தெரியாதவர்களை, இவர்களை கூப்பிடு. பாருங்கள், பகிர்ந்து கொள்ளுகின்ற மனப்பாங்கை ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறாரே பாருங்கள். திருப்பி அடுத்த வாரம் படிப்போம். அந்த பணக்காரன் ஏழை லாசரை பத்தி கண்டுக்கவே இல்லை. He thought he was part of the landscape. பூமியினுடைய ஒரு பகுதின்னு நினைச்சான். அவன் அடிக்கல, உதைக்கல, அவன் பிச்சை எடுத்து வந்த காசை பிடுங்கல. இருந்தாலும் எரியும் நரகத்துல வேதனைப்படுகிறான். பாருங்கள், பணக்காரன் ஒண்ணுமே செய்யல. பாருங்க, பத்தொன்பதாம் அதிகாரத்துல படிப்போம் சக்கேயுவை பத்தி. அவனை பத்தி என்னென்னவோ பேசிக்கிட்டாங்க. இவன் வீட்டுக்கு போய் போயிருக்கிறாரு. உடனே என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரையாவது ஏமாற்றி இருந்தால் நான்கு மடங்காக திருப்பி கொடுக்கிறேன். சொத்தை கொடுக்கிறானே பாருங்கள். அதே போல இன்னொரு பணக்காரன் வாலிபன் ஆண்டவர் சொன்னார், நீ போ, நீ சென்று உனக்குள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு அப்படின்னு சொன்னார். Go, sell, give, come, follow. He goes, that's all. போனா அவ்வளவுதான். விற்கல, கொடுக்கல, வரல, ஆண்டவரோட சேர்ந்து போகல. பாரு, எங்கெல்லாம் தாராளமாக மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் பிரசன்னமாயிருக்கிறார். அநியாயமான செல்வத்தை வைத்து அவன் தாராளமாய் இருந்ததற்காக அந்த தலைவர் பாராட்டினார். உன்னுடைய உடைமைகளை வைத்து என்ன செய்யற? துன்புறுகின்ற உன்னுடைய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், உன்னை விட முடியாதவர்கள் இருக்கிறார்கள், நீ என்ன செய்திருக்கிறாய்? அடுக்கடுக்காக சேர்த்து வைத்திருக்கிறாய். புடவைகள், நகைகள், பணங்கள் எல்லாம் இருக்கிறது. நீயும் ஒரு நாள் பிணமாகத்தானே போக போகிறாய். இந்த உலகை விட்டு போகும்போது எல்லாவற்றையும் தூக்கி கொண்டு போய் போக போகிறாயா? பொருளாசையே எல்லா பாவத்துக்கும் தீமைகளுக்கும் காரணம் என்று பவுலடியார் திமோத்துக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்லியிருக்கிறார் ஐந்தாம் அதிகாரத்தில். இந்த பொருள் ஆசைதான் எல்லாவற்றுக்கும் காரணம். பார், அன்றைக்கு எகிப்திலே அடிமைகளாய் இருந்த மக்களை பார்த்து அவர்கள் அழுகுரலை கேட்டேன், அவருடைய கண்ணீரை பார்த்தேன் என்ற ஆண்டவர் உன்னுடைய சகோதர சகோதரிகள், உறவுகள் சிந்துகின்ற கண்ணீர், அவர்களுடைய அழுகுரலை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ சும்மா இருப்பதை ஆண்டவர் மறக்க மாட்டார். சாமி, நானும் கஷ்டம்தான் படுறேன், என்ன பண்றது? இல்லை, பரவாயில்ல, உன் கஷ்டத்துல கூட மற்றவங்களை நினைச்சு பார்க்க. நம்முடைய ஆண்டவருடைய கஷ்டம் துன்புறுகின்ற சகோதர சகோதரிகளின் கண்ணீரை அவர் காணாமல் இருக்க செய்யவில்லையே. பாடுகளினுடைய அதைத்தானே பார்க்கிறோம். அவரை பிடிக்க வந்திருக்காங்க. ஆண்டவர் என்ன சொல்றார்? நீங்க என்ன தேடி வந்திருந்தா என் சீடர்களை விட்டுடுங்கப்பா, ஒன்றும் செய்யாதீங்க.
இந்த மால்குசனுடைய காதை வெட்டின உடனே ஆண்டவர் அந்த நேரத்திலும் என்ன சொல்ற, அந்த அவனை காதை வந்து ஒட்ட வைக்கிறார் பாருங்க. இந்த எருசலேம் பெண்கள் அழுறாங்க. அவருடைய கஷ்டத்திலையும் இவங்கெல்லாம் விதவையாக போறாங்களே, பிள்ளைங்களை பறி கொடுக்க போறாங்களே, அந்த பெண்களுடைய கஷ்டத்தை நினைச்சு பார்க்கிறார் பாருங்க. சிலுவையில தம்முடைய அன்பு தாயை நினைக்கிறார் பாருங்க. தன்னுடைய கஷ்டத்தினுடைய துன்பத்தினுடைய துன்புறுகின்ற உன்னுடைய உறவுகளின் கஷ்டத்தை நினைத்துப்பார், நண்பர்களை நினைத்துப்பார். நிச்சயமாக ஆண்டவர் உனக்கு வாழ்வளிப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய விண்ணக வாழ்வை பற்றி கருத்தாயிருப்போம். எல்லாரும் நலமாயிருக்க வேண்டும் என்று விரும்புவோம். நம்முடைய உழைப்பு, நேரம், பொருட்கள் எல்லாம் மற்றவர்களுடைய முகத்துல புன்முறுவலை வர வைக்க, சந்தோஷத்தை உண்டு பண்ண செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நான் அடிக்கடி போகும் இடங்களெல்லாம் சொல்வதுண்டு, மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க நாம் வாழ வேண்டும். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க நம்முடைய அழைப்பு. ஆனால் எந்த காலத்திலும் யாருடைய கண்ணீருக்கும் நாம் காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதை மறக்காதிருப்போம். ஆமென்.